நேற்று நாங்கள்லாம் வந்திருக்கோன்னு பெரியம்மா போய் மார்க்கெட்டில் போய் மீன் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸ்ரீகுட்டி மீனை பார்த்தாலும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அத்தா மீன் மீனுன்னு கத்தி கிடந்தா. அதுக்கப்புறம் வந்து மீன் வந்து குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் வறுத்துக்கிட்டு இருந்தாங்க. வறுக்கிறப்ப மீன் பார்க்க சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்ரீ பாப்பாவுக்கு கொஞ்சம் ஊட்டி விடு அப்படின்னு கொடுத்தாங்க. அவள் அதெல்லாம் சாப்பிட மாட்டான்னு அந்த கேப்பில் நான் நல்லா சாப்பிட்டுட்டேன். அப்புறம் ஃபேமிலியாக உட்காந்து எல்லோரும் ஜாலியாக பேசிக்கிட்டே சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் படுத்து நல்லா தூங்கியாச்சு. தூங்கி எழுந்தோடனே பெரியம்மா வந்து சக்கரவள்ளி கிழங்கு அவிச்சு டீ போட்டு கொடுத்தாங்க. சாப்பிடு சாப்பிடுனாங்க. கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அத்தைக்கு பழம்லாம் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு தான் கிளம்பி போனோம். கொஞ்சம் தூரம் நடந்தாலே கடையெல்லாம் வந்துருச்சு. சரி கொஞ்சம் பழம் வாங்கிட்டு, பழம் நம்ம ஊரெல்லாம் ரேட் ரொம்ப அதிகமாக சொன்னாங்க. சரி இருந்தாலும் பரவாயில்ல வரப்போ வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியிலே ஏடிஎம்மில் பணம் எடுத்துகிட்டு ஸ்ரீகுட்டியோட கிளிப்பு கொஞ்சம் உடஞ்சிருச்சு. சரி ஃபேன்சி ஸ்டோரில் கிளிப்பு வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளிப்பு வாங்க தான் போயிருந்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.